அஸ்ஸலாமு அலைக்கும். நபி முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நேரங்களில் கூறினார்கள், நான் உங்களிடத்தில் விட்டுச் சென்ற இரண்டு விஷயம் உங்களை ஒருபோதும் தவறவிடாது. Allah வின் மீது கொண்ட பயம் மற்றும் Quran. உங்களின் ஐந்து நேர தொழுகையை காப்பாற்றுங்கள். ரமளானில் நோன்பு நோற்குங்கள். உங்கள் செல்வத்திலிருந்து ஜகாத் கொடுங்கள். உங்களுக்கு மேலான தலைவர்களுக்கு பணிவாற்றுங்கள். இதனைச் செய்தால் உங்கள் இறைவனின் சுவனத்தில் நுழையலாம். நம்பிக்கையாளர் இதயத்தில் மூன்று குணங்கள் இருந்தால்தான் அது தூய்மையாயிருக்கும். அல்லாஹுவுக்கான உண்மையான இக்லாஸ், முஸ்லிம்களுக்கு நல்ல எண்ணம், சமுதாயத்தோடு இணைந்திருக்கும் மனப்பான்மை. முடிவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வே, நான் அறிவித்து விட்டேனா? அல்லாஹ்வே, நான் அறிவித்து விட்டேனா? அல்லாஹ்வே, சாட்சி இருந்து கொள்.